இது வந்து பந்திப்பாயின்னு சொல்கிறது. இது வந்து எங்களோட ஊரில், எங்களோட வீட்டில் எங்களோட அக்காவுக்கு கைத்தொழிலாக அப்பாவால் ஆரம்பித்து கொடுக்கப்பட்டது. இது என்னன்னு சொன்னால், சாரி அதுகள் நெசவு செய்கிற மாதிரி ஒரு நெசவு மிஷினில் தான் இது செய்கிறது. நெசவு செய்கிற ஒரு இதில் அது நாங்கள் இந்த புல் வந்து எங்களோட ஊரில் ஆத்தங்கரையில், எங்களோட ஊர் வந்து கிளிநொச்சி உருத்திரபுரம்.
எந்த ஊர்?
அந்த ஊரில் ஆத்தங்கரையில் போய் வெட்டி அந்த மணலில் காய போட்டு கொண்டு வந்து வீட்டை கொண்டு வந்து அந்த அந்த ஆத்தங்கரைக்கு டிராக்டரோ இல்லை ட்ரக்கோ ஒன்றும் போக முடியாது. மாட்டு வண்டியில் தான் நாங்கள் இதை கொண்டு வருவோம். கொண்டு வந்து வீட்டை வச்சு இப்போ இந்த இந்த டிசைன் எல்லாம் வந்து அப்படியே சுற்றி கட்டி ஒரு சாயத்தில் சாயத்தில் போட்டு காய்ச்சி தான் இந்த இந்த நிறங்கள் கொண்டு வர்றது. அது செய்து அது வந்து விற்கிறது. கைத்தொழில் கோயிலில் இல்லாட்டி கடைகளில் கொண்டு கொண்டே கொடுக்குறது. அப்படி பாய் இது வந்து பந்திப்பாய் அங்கே இருந்து சாப்பிடும்போது அதில் இருந்து போட்டு இருந்து சாப்பிட்றது. அது இதே மாதிரி படுக்கிறதுக்கு பாயும் செய்கிறது. மற்றது டேபிள் மேட் அதுகளெல்லாம் அதில் செய்கிறது. அது கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக அது செய்து கொண்டு இருந்தேன். அப்புறம் அந்த பிரச்சனைகள் வந்த நேரம் அது தறி அதுகள் எல்லாம் எல்லாம் போய் இடம் பெயர்ந்ததோட அதோட எல்லாம் விட்டுட்டு போய் அது போயிட்டு இது ஆட்கள் செய்வாங்களேன்னு தான் நினைக்கிறேன்.
இந்த கைத்தொழிலை இன்னும் மக்கள் செய்யணுமா?
நான் காணல. இது இந்த ஒரு பாய் மட்டும்தான் நான் இதில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் நைன்டி ஃபோரில்
இது எவ்வளோ நாள் எடுக்கும் இந்த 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 அளவு நீளப்பாய்?
இது வந்து அந்த ஃபுல் ப்ராசஸ் எல்லா இதுவும் செய்து இதுன்னு சொன்னால் கருநாள் எடுக்கணும். இதை மட்டும் செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணித்தியாலும் மூன்று மணித்தியாலும் காண முடியாது.
இப்போ உங்களோட மகள் அபர்ணா, நீங்கள் அபர்ணா இந்த இடத்துக்கு போயிருக்கீங்களா?
ம்ஹும். சிவநகருக்கு உருத்திரபுரத்துக்கு போயிருக்கிறேன்.
போனீங்க. அந்த புல்லு ஆத்தங்கரை எல்லாம் பார்த்தீங்களா?
புல்லு ஆத்தங்கரையெல்லாம் பார்த்துருக்கிறேனோ. ஆம், புல்லு ஆத்தங்கரையெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனா இப்படி பாய் செய்யறது நான் பார்த்ததில்ல சிவநகர்ல.
அந்த நீங்கள் பார்த்த புல்லு அது இல்லை, இது வேறு புல்லு.
ம், ஓகே
ஓ,
நீங்கள் பார்த்த குளக்கரையில் பார்த்த புல்லு அது வேறு.
ஓகே. அது வேற புள்ள. யா, because நீங்க சொன்னீங்க அப்படி லைக் வீடு மாதிரி கட்டி எடுத்து கொண்டு வரணுமெண்டு. அது கொஞ்சம் தூரமா இருக்கும், right?
அது தூரம், அது தூரம்.
Got it, okay.
நீங்கள் அதுக்குன்னு மெனக்கெட்டு அந்த இடத்துக்கு போய் ச புல்லை சேகரித்து
அங்கே கட் பண்ணி அதை அதை வெட்டி அங்கே இருக்கிற மணல் ஆத்தங்கரை மணலை காய வச்சுட்டு நல்லா காஞ்ச அப்புறம் அதை கட்டி கொண்டு பாரம் குறைவாக இருக்கும், கட்டி கொண்டு கொண்டு வந்து
நீங்கள் இன்றைக்கு இப்போ உங்களோட குடும்பமா, உங்களோட பிள்ளை சகோதரங்களா?
நான் நானும் எங்களோட அப்பாவும் மற்றது ரெண்டு மூணு வேலைக்கு வருவாங்க, அவங்களும் எல்லாரும் சேர்ந்து தான் போயிடுவோம்.
ஆக்கள் எல்லாரும் அப்படி ஊரில் உள்ளவ எல்லாரும் போயிடுமா? எல்லாரும் கூட
எல்லாரும் போக மாட்டாங்க. இது எங்களோட ஊர்ல நாங்கள் மட்டும்தான் இது செய்தேன்னு நான் நினைக்கிறேன் அந்த அந்த இடத்துல.
அந்த கைத்தொழில் செய்கிறது. ம்.
ஆங்கிலத்துல சொல்லட்டா?
ஆங்கிலத்தில்.
Um, okay, தமிழ்ல, ஓ, தமிழ்ல வருதா?
இல்லை, தமிழில் உங்களோட தமிழே நல்லா இருக்கு.
Okay, I thought translation செய்யணுமெண்டு.
ஆ.
But yeah, இது முதல் நாங்க பந்திக்கு போடுறதுக்கு தான் கொண்டு வந்தோம். அஹ் ஏன்னா இந்த ஸ்பேஸ்ல நாங்க சாப்பாடுக்கு சாப்பாடுக்கு இந்த பாயை வச்சு சாப்பிடலாம்னு யோசிச்சேன்.
இந்த கண்காட்சியில் பாவிக்கிறதுக்கு ஆ.
கண்டிப்பா. ஆனா திவ்யா இந்த கதையை கேட்ட பிறகு என் அப்பா இதை பற்றி சொல்லிக்கு கொஞ்சம் ஆம், இது ஒரு நல்ல ஒரு ஆர்ட் ஃபார்ம், நிறைய லைக் டைம் போட்டு செஞ்சிருக்கிறாங்க.
ஓ ஆ.
மேபி நீங்க அந்த நெசவை பத்தி கொஞ்சம் சொல்ல போறீங்களா? லைக் அதை எப்படி கோர்த்து?
அந்த நெசவு.
நெசவு வந்து அஹ், எனக்கு ந- ஞாபகம் இருக்குது. அது அந்த தறி மாதிரி தான் ரெண்டு வீலில் ஒரு ஒரு வேலியிலேருந்து மற்ற வேலி மட்டும் நூலை கட்டி அப்புறம் அது அதில் ரோல் பண்ணி கொண்டு வந்து ரெண்டு தட்டில் கொண்டு வந்து அப்புறம் ஒரு மரத்தால் செய்யப்பட்ட பெருச பெரிய ஒரு ஆஹ், தறி ஒன்று இருக்கும். அது நீங்கள் இந்த நெசவு செய்கிற ஆலையில் இப்போ இந்த இந்தியாவில் நெசவு செய்வாங்கல்ல அந்த சாரி அது அதை பார்த்தா அது கொஞ்சம் ஆட்டோமேட்டாக இருக்கும்.
ஆ தறியோ? ஓ ஓ ஓ ஓ
இது வந்து மேனுவல் தான் ஃபுல்லாக.
ஆ
ஒரு ஆள் இஞ்சாலையும் ஒரு ஆள் அங்காலையும் நின்று நடுவில் ஒரு ஆள் இருந்து அதை மாற்றி மாற்றி அதை வீவ் பண்ணுவாங்க.
ஆ, சரி, அந்த டிசைன் வாரத்துக்கு. ஆ, இல்லை, அந்த டிசைன் வாரத்துக்கு மாற்றணும், என்ன இலை இலை மாற்றணும்.
இல்லை, ஃபுல்லாக அது செய்கிறதுக்கு அப்படி தான் செய்வாங்க. ஓ ஓ இந்த இது போடுவாங்க.
ஆ.
ஒரு ஆள் இங்கேருந்து போடும், ஒரு ஆள் அங்கேருந்து போடும். அப்புறம் இந்த டிசைன் போகிறதுக்கு அந்த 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 இதை செட் பண்ணி அதுக்கு நிற நிறத்தில் அந்த சாயம்.
நிற இலை. அந்த சாயங்கள் இயற்கை சாயங்களா?
இயற்கை சாயம் இல்லைன்னு நினைக்கிறேன், வடிவா தெரியல.
இப்போ இதை உங்களோட வீட்டில் உங்களோட அக்கா செய்கிறேன்னு சொன்னீங்க.
அக்கா சாயம்.
அக்கா அப்படிதான் அக்கா. அப்போ குடும்பமே ஒரு
அவ தான் அவ அக்கா மட் அக்கா தான் கூட இதில் இன்வால்வ். நாங்கள் வந்து கூட உதவி செய் உதவி அதுகள் செய்வோம்.
சேகரித்து கொடுக்குறது. அது
மற்றது வேறு ஆட்கள் அந்த இதுக்கு பாய் நெசவு செய்கிறதுக்கு ரெண்டு மூணு பேர் ஆள் சம்பளத்துக்கும் வருவாங்க, வந்து வேலை செய்வாங்க.
இப்போ இது இலங்கை முழுவதுக்கும் போகுமா அல்லது
நாங்கள் கொடுத்துருக்கோம் கடைகளுக்கு, அது எங்கெங்கே போச்சுன்னு சொல்லி அதெல்லாம் எனக்கு தெரியாது.
தெரியா? கடைகளுக்கு ஹோல்சேலில் வந்து வாங்கிட்டு போவினோம். இப்போ இதை எப்படி நீங்கள் இங்கே கொண்டாந்தீங்க? எவ்வளோ பெரிய ஒரு பாய்
இது நான் நைன்டி ஃபோரில் போயிருக்கல கேட்டேன் நான், எனக்கு அப்படி ஒரு இது பார்க்கணும்னு. இதுதான் இருந்தது, ஒன்று இருந்தது.
மிச்சமாக இருந்தது.
இல்லை, அங்கே கணக்கு இருந்தது. நான் அங்கே போய்க்க நைன்டி ஃபோரில் போய் இடப்போய் ஒன்று நடக்கல தானே.
ஆ ஆ
அப்போ அங்கே இருந்து ஒன்று கொண்டு வந்தேன் நான்.
ஆ
இப்போ இது மட்டும்தான் இருக்கு.
இது ஒரு அடையாளமாக இருக்குது. உங்களோட வீடெல்லாம் இருக்கா?
வீடெல்லாம் உடைஞ்சுது, உடைஞ்சு ஃபுல்லாக உடைஞ்சு.
ஆ, யுத்தத்தில் எல்லாம் அழிஞ்சிட்டுது. அப்போ இந்த பாய் உங்களோட வாழ்வியல், உங்களோட வாழ்க்கையின் நினைவுகளாக இருக்குது. இப்போ அடுத்த சந்ததிக்கு நான் நினைக்கிறேன், அபர்ணா அந்த மண்ணில் பிறந்திருக்கையில், ஆனால் அந்த புல்லு வந்து பேசுது எங்களோட வரலாறு, எங்களோட இனத்தோட வரலாறு.
கண்டிப்பா.
சரி, அந்த உணர்வுகள் எப்படி இருக்கு அபர்ணா?
Um, யா,
இந்த புல்லுன்றது வெறும் ஒரு ஒரு மெட்டீரியல் இல்லை, ஒரு சடப்பொருள் இல்லை, அதுக்குள்ள உயிர் இருக்குது, அது மண்ணிடம் வளம் இருக்குது, உழைப்பு இருக்குது, அப்பாவை போன்ற குடும்பங்களில்.
கண்டிப்பா. ம்ஹும்.
அதுக்கு மேலால் அது அதுக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்குது, ஹிஸ்ட்ரி இருக்குது, வரலாறு இருக்குது.
ம்ஹும்.
எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஆம், இந்த பாயை நாங்கள் சின்ன வயசுல இருந்தே எங்கண்ட சாமியாரை கிட்ட தான் இருக்கும். நாங்கள் நிறைய பாவிச்சிருக்கிறோம். ஆம், அந்த நேரத்தில் எனக்கு அந்த வயசு எனக்கு உணர முடியாம இருந்தது.
தெரியல.
உண்மையாக இதுண்ட வேல்யூவை. இதை பற்றி அப்பா கதைக்க தொடங்குற நேரத்துல இருந்து இப்போ வரைக்கும் என்னால் உணர முடியும். அவ்வளோ இந்த புல்லுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி உயிர் இருக்குது, வாழ்வு இருக்குது, அந்த மண்ணுண்ட ஒரு ஆதாரமாக ஒரு வரலாறாக இங்கே இருக்குண்டு.
வரலாறு இருக்கு.
கண்டிப்பாக எனக்கு ஒரு உள்ளுக்கு ஒரு தாக்குதல் மாதிரி உருவாக்குது. திவ்யாவோட கதை கேட்க நிறைய சொல்லியிருக்கிறார். திருப்பி நாங்கள் போய் நெசவை பற்றி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி அதோட கொஞ்சம் வேலை செஞ்சால், அந்த கைத்தொழிலோட கொஞ்சம் வேலை செஞ்சால் இன்னும் இன்னும் நினைவு எல்லாம் வந்து கொண்டே இருக்கும்.
கைத்தறிகள். இப்பவும் கைத்தொழில்கள் இருக்கா? கைத்தறிகள், கைத்தொழில்.
அஹ் சில சில கைத்தொழில் இப்பயும் செய்கிறாங்க. நான் ஒன்று இன்னொன்று சொல்கிறேன், இது வந்து நான் அஹ், இது கொண்டு வந்து நைன்டி ஃபோரில் கொண்டு வந்து வச்சு வீட்டில் வச்சது.
ஆ.
எனக்கு அந்த பழைய ஞாபகங்கள்லாம் மறந்து. இப்போ திவ்யாஞ்ச வந்து ஒரு கேள்வி கே கேட்கல, எனக்கு அந்த ஞாபகம்லாம் திருப்பி திருப்பி வந்து ஞாபகம்லாம் வந்து எப்படி செய்தது, என்ன செய்கிறாங்க ரெண்டெல்லாம் ஞாபகம்.
உங்களோட சின்ன வயசு நினைக்கிறேன், உங்களோட இளம் வயசு நினைவுகள். ஆ. ஏனெண்டா அந்த புல்லை சேகரிக்க நீங்கள் மாட்டு வண்டி கட்டி போவீங்க, எவ்வளவோ நினைவுகள் இருக்கும் இல்லையா?
அஹ் கட்டாயம்.
அதில் எவ்வளோ கடினம் ஒரு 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 வளத்தை ஒரு இதை சேகரித்து அதுக்கு பின்னால் இருக்கிற உழைப்பு, ஒரு கூட்டு முயற்சி. அது இன்றைக்கி ஒரு கூட்டு முயற்சியாக கண்காட்சியில் கொண்டு வந்து காட்டின அபர்ணாவுக்கு நன்றி, அப்பாவுக்கும் நன்றி.
திவ்யாவுக்கு நன்றி. யா, அப்பாவுக்கு
உங்களோட பேர்?
செல்வராஜன்.
செல்வராஜா. நன்றி அண்ணா.
நன்றி, நன்றி.
நன்றி.
எத்தனை வருஷம் இந்த பாய் செய்த ஐயா? எத்தனை வருஷம்?
இது நான் நினைக்கிறேன் ஒரு நாற்பது வருஷம் இருக்கும்.
ஆ, சந்தோஷமா இருக்கு.